வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டினூடாக நாங்கள் பார்க்க போகிற விடயம் வந்து யாழ்ப்பாணம் மணிக்கூண்டை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். யாழ்ப்பாண மணிக்கூட்டு வந்து கோபுரம் வந்து யாழ்ப்பாணத்தின் மைய பகுதியில் பெருமையுடன் நிற்கிறது. அதன் வளமான வரலாற்றில் சான்றாகவும் வட இலங்கையின் கலாச்சார முக்கியத்துவத்தின் நீடித்த அடையாளமாகவும் வந்து உள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சில் வந்து வேல்ஸ் இளவரசர் ஆல்பர்ட் எட்வர்ட் இலங்கைக்கு வந்து விஜயம் செய்ததை வந்து நினைவு கூறும் வகையில் வந்து கட்டப்பட்ட இந்த சின்னமான அமைப்பு நகரத்தின் அடையாளங்களில் ஒன்றாக மாறியுள்ளது. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சில் வந்து வேல்ஸ் இளவரசர் வந்து இலங்கைக்கு வரவிருப்பதாக வந்து அறிவித்ததுடன் யாழ்ப்பாண இளவரசர் வந்து ஆப் வேல்ஸ் வரவேற்புக்கு வந்து குழு ஒன்று வந்து திரண்டு வெற்றிகரமாக வந்து யாழ் இளவரசர் வேல்ஸ் வரவேற்புக்கு வந்து நிதி பத்தாயிரம் அந்த நிதியில் வந்து ஒரு வெள்ளிப்பெட்டியும் நகைகளும் வந்து வாங்கப்பட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சாம் ஆண்டு வந்து டிசம்பர் முதலாம் தேதி கொழும்பில் உள்ள வேல்ஸ் இளவரசரிடம் வந்து ஒப்படைக்கப்பட்டது. மீதமுள்ள ரூபா வந்து இளவரசரின் வருகைக்கு நினைவு கூறும் வகையில் வந்து நீடித்த நினைவிடம் வந்து கட்ட ஆறாயிரம் ரூபாய் வந்து ஒதுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதாம் ஆண்டு வந்து ஜூலை முதலாம் நாள் வந்து யாழ்ப்பாணம் கச்சேரியில் நடைபெற்ற வரலாற்று சிறப்புமிக்க க கூட்டத்தில் வந்து யாழ்ப்பாண மலைப்பாதையில் வந்து மணிக்கூண்டு அமைக்க வந்து நிதியை பயன்படுத்த முடிவு செய்யப்பட்டது. உள்ளூர் சமூகத்தின் கூடுதல் பங்களிப்புகள் வந்து ரூபாய் நாலாயிரம் மேலும் கோபுரத்தை கட்டுமானத்தை வந்து அதிக அதி ஆதரித்து வந்து அரசாங்க கட்டிட கலைஞர் ஜேம்ஸ் ஸ்மீதர் இந்த கட்டிடத்தை வந்து வடிவமைத்தார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடிகாரம் வந்து கவர்னர் ஜேம்ஸ் லாங்டனிடமிருந்து வந்து தாராளமாக வந்து நன்கொடையாக வழங்கப்பட்டது. கடிகார மணி வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் வந்து இருந்தது. துரதிர்ஷ்டவசமாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வந்து பிற்பகுதியில் வந்து உள்நாட்டு போரின் காரணமாக வந்து கோபுரம் குறிப்பிடத்தக்க சேதத்தை வந்து எதிர்கொண்டது. எவ்வாறாயினும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் வந்து வேல்ஸ் இளவரசர் அதாவது சார்லஸ் இலங்கைக்கு வந்து விஜயம் செய்த போது வந்து நினைவு சின்னத்தின் நிகழ்ச்சித்தன்மைக்கு வந்து ஆதரவு கிடைத்தது. அவரது விஜய் விஜயத்தின் போது அவர் கோபுரத்தை வந்து மீட்டெடுப்பதில் வந்து பிரிட்டிஷ் உதவியை வந்து வழங்கினார் அப்படின்னு சொல்லலாம். மேலும் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து ரூபா காரணத்திற்காக வந்து ஒரு மில்லியன் இது ஒரு துல்லியமான ஒரு மறுசீரமைப்பு செயல்முறையின் தொடக்கத்தை வந்து குறிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். புனரமைக்கப்பட்ட யாழ்ப்பாண மணிக்கூண்டு வந்து இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வந்து ஜூன் பத்தொன்பதாம் தேதி வந்து பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் அதாவது லிண்டா டுபில்ட் அவர்களால் வந்து நன்மதிக்கப்பட்ட விழாவில் வந்து மீண்டும் திறந்து வைக்கப்பட்டது. இன்று கோபுரம் வந்து ஒரு காலக்கெடுவாகவும் வந்து மீள்தன்மை மறுசீரமைப்பு மற்றும் இலங்கைக்கும் வந்து பிரிட்டிஷ் முடியாட்சிக்கும் இடையிலான நீடித்த தொடரின் அடையாளமாகவும் உள்ளது அப்படின்னு சொல்லலாம். காலப்போக்கில் அதன் கைகள் தொடர்ந்து அடையாளப்படுத்தப்படுவதால் வந்து யாழ்ப்பாண மணிக்கூட்டு கோபுரம் வரலாற்றின் காலமற்ற அஞ்சலியாக வந்து உள்ளது அப்படின்னு சொல்லலாம். இந்த துடிப்பான நகரத்தில் கடந்த காலம் மற்றும் நிகழ்காலத்தின் சங்கமத்தை பார்வையிட உள்ளூர் மக்களையும் வந்து பார்வையாளர்களையும் வந்து அழைக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய தினம் நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய மணிக்கூண்டை பற்றி பார்த்திருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு கெஸ்டினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.